ஏய்யா கண்டக்டர், யாரை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்ட? சில்லறை வேணும்னா கேட்டு வாங்கு. அசிங்கமாக பேசி வீணா என் கைக்கு வேலை தந்துடாத. அப்பாடா, கண்டக்டர் நான் வந்துட்டார்.
A few moments later.
Excuse me, இங்கே உட்காரலாமா? தாராளமா. இது என்ன என்னோட இடமா? கவர்மெண்ட் பஸ்ஸில் உள்ள இடம்பா. இது கவர்மெண்ட் பஸ்ஸுன்னு எனக்கு தெரியாதா? ஆஹா, ஆமாம், கண்டக்டர் உன்னை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டதுக்கு இருக்கு இல்லைன்னு பதில் சொல்லாமல் அமைதியாகவே இருந்தால் என்ன அர்த்தம்? நிஜமாவே உனக்கு அறிவு இல்லையா? ஆஹா, இம்பிட்டு நேரம் நடந்ததை பார்த்துட்டு தான் ஏன் இங்கே வந்து உக்காந்துருக்கான். எனக்கு அறிவு இல்லைன்னு யார் சொன்னது? யாரும் சொல்லலை, நீயே தான் இப்போ சொன்ன. ஆஹா, போட்டு வாங்குறானே ஐயா. ஆமாம், கைக்கு ஏதோ வேலை தந்துடாதுன்னு சொன்னியே, அது என்ன? ஆஹா, போட்டு வாங்குறான், சைலண்ட்டாக இருந்துடுவோம். அதை விடுப்பா, நீ டிக்கெட் எடுக்கலன்னா சொல்லு, உனக்கும் சேர்த்து நானே எடுக்கிறேன். எனக்கு டிக்கெட் எடுக்க நீ என்ன என்னோட மாமனா மச்சானா? என்னப்பா நீ ஒரு பேச்சுக்கு சொன்னா இப்படியெல்லாம் பேசுறியே. மாமன் மச்சானா இருந்தால் தான் டிக்கெட் எடுக்கணுமா? ஒரு நண்பனா எடுக்கக்கூடாதா? நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இது வரைக்கும் சிங்கிள் டீ கூட சாப்பிட்டது கிடையாது. அப்படி இருக்கிறப்போ நீ எப்படி எனக்கு நண்பன்னு சொல்லுவ? டீ தானப்பா, அடுத்த ஸ்டாப்பில் இறங்கி ஆளுக்கு ரெண்டு டீ சாப்பிடுவோம், போதுமா? அதுக்கு பேர் நட்பா? என்னப்பா நீயே சொல்லிக்கிற, நீயே கேள்வி கேட்டுக்கிற. சரி, டீ வேணாம், உனக்கு என்ன வேணுமோ அதையே சாப்பிடு. நான் ஓசியில் யார் கூடயும் சாப்பிட்றது கிடையாது. என்ன இது, சிறுபிள்ளைத்தனமாலாம் இருக்குது. எதுக்கு ஓசின்னு நினைக்கிற? இன்னைக்கு நான் வாங்கி தர்றேன், நாளைக்கு நீ வாங்கித்தா, அவ்வளோதானே.
Later.
அப்பாடா, ஹோட்டலுக்கு வந்தாச்சு. உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோ. ஆஹா, என்னது இப்படி ஆர்டர் பண்ணுறான்? அத்தி பையே கரைஞ்சிரும் போல இருக்கே ஐயா. சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டோம்.
Later.
ஆஹா, பில்லு 800 ரூபா வந்துருச்சு ஐயா. நாம் சொந்த காசில் 8 ரூபாய்க்கு ஒரு டீ கூட குடிக்க மாட்டோம் ஐயா. இவன் 800 ரூபாய் தின்னு காலி பண்ணிட்டானே. வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம். ம், இருக்கட்டும் இருக்கட்டும், நாளைக்கு வச்சு செய்கிறேன். சும்மா சொல்லக்கூடாது, நீ தான் உண்மையான நண்பன். காசை காசுன்னு பார்க்காம செலவழிச்ச பாரு, உண்மையிலேயே நீ ரொம்ப கிரேட். சரி, நாளைக்கு எப்படிப்பா? இதே ஹோட்டலில் வாசலில் நின்று கரெக்டாக சாப்பிட்ற இடத்துக்கு நான் வந்துடுறேன்.
The next day.
ஆஹா, வகை வகையாக நேற்று வளைச்சு வளைச்சு தின்னானே ஐயா, வரட்டும்.
A few moments later.
அப்பாடா, வந்துட்டான். அப்பா, வள வளன்னு பேசாமல் வாய்க்கு வேலை கொடுப்பா. வாய்க்கு என்ன, கைக்கும் சேர்த்தே வேலை கொடுக்குறேன் வா.
Later.
அப்பாடா, ஒரு வழியா வளைச்சு வளைச்சு அவன் சாப்பிட்ட மாதிரி டபுள் மடங்கு சாப்பிட்டாச்சு. ஏப்பா, பில்லு எவ்வளோ? கம்மி தான், 1400 ரூபா. ஆஹா, டபுள் மடங்கு. என்னது பில்லை எங்கிட்ட கொடுக்குற? நீ சாப்பிட்ட பில்லை உன் பங்காளிக்கிட்டயா கொடுப்பாங்க? ஏப்பா, நம்ம பேச்சுப்படி இன்னைக்கு நீ தானே வாங்கி தரணும்.
அம்மா, ஏப்பா அரைகிற? என் வாயால் இன்னைக்கு உனக்கு வாங்கி தரேன்னு நான் சொன்னேனா? இன்னைக்கு நான் வாங்கி தரேன், நாளைக்கு நீ வாங்கி தானே தானே நீ சொன்ன. அதுக்குள்ளே மறந்துட்டியா? ஏப்பா, நான் சொன்னதை நீ ஒத்துக்கிட்டல்ல, அப்போ நீ தானே வாங்கி தரணும். அம்மா, ஏப்பா மறுபடியும் அரைகிற? நாளைக்கு வாங்கித்தான்னு நீ ஏன் உன் வாயில் சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பில்லுக்கு பணம் கொடுக்க சொன்னா என்ன அர்த்தம்? வாக்கு தவற மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி பல்ட்டி அடிக்கிறியா? ஏப்பா, நான் நேற்று சொன்ன நாளைக்குங்கிறது இன்னைக்கு தான்பா. நேற்று நீ சொன்னதை இப்போ சொல்லு. இன்னைக்கு நான் வாங்கி தரேன், நாளைக்கு நீ வாங்கித்தா. நாளைக்கு கண்டிப்பாக நான் உனக்கு வாங்கி தரேன். ஏப்பா, பணம் எடுத்துகிட்டு வரலப்பா, உன்னை நம்பி வந்துட்டேன். நோ ப்ராப்ளம், இந்த ஹோட்டலில் மாவாட்டுறதுக்கு நிறைய வேக்கன்சி இருக்குது, வரட்டுமா? ஆஹா, நாம் வச்சு செய்யலாம்னு நினச்சா அவன் வைக்காமையே செஞ்சுட்டு போயிட்டானே ஐயா. இதைத்தான் கைக்கும் சேர்த்து வேலை தரேன்னு சிம்பாலிக்காக சொன்னானா? ஆமாம், இந்த ஹோட்டலில் கிரைண்டரா ஆட்டுக்கல்லா? ஹோட்டலில் வேலை செய்கிறவங்களுக்கு கிரைண்டர், காசு இல்லாமல் சாப்பிட்றவங்களுக்கு ஆட்டுக்கல். என்ன அது, இதுவும் அவன் குரல் மாதிரியே இருக்குது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.